மொழிபெயர்ப்புங்கும்போது அது ஒரு வகையான உயர்ந்த லெவல் காம்ப்ரமைஸ்ன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
ஏன்னா ஒரிஜினலை வந்து அப்படியே கொண்டு வரவே முடியாது. தமிழ் வாசகர்களால் உடனடியாக புரிஞ்சுக்குவாங்களா அப்படிங்கிறது கேள்வியாக இருக்கும்.
ஆ.
கொஞ்சம் வாசகர் சைட்லேருந்து உட்காந்து நான் படித்து பார்க்கும்போது தெரிய வரும், கலைச்சொற்கள்லாம் பிரச்சனையாக இருக்கும்.
சில கலைச்சொற்கள்லாம். ஆமா.
அப்படி ஆனாலும் ஐயோ விட்டுறலான்னு கூட சொ தோணும்.
இப்போ தமிழ் வாசக பரப்பு, வாசிப்பு பரப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? குறிப்பா மொழிபெயர்ப்பு இலக்கியங்களுக்கு எந்த மாதிரியான வரவேற்பு கிடைக்குது?
வாசகர்கள் யாருன்னே தெரியாது.
ஒரு நூலையோ இல்ல ஒரு கருத்தையோ மொழிபெயர்க்கும் போது என்னென்ன சவால்கள் நீங்க சந்திக்கிறீங்க?
இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு காதல் இருக்கான்னு வச்சுக்கோங்க, அந்த பொண்ணை வந்து ஒரு வக்கீல் மூலமாக காதலிச்சிங்கன்னா எவ்வளோ லாஸ்.
இந்த மொழிபெயர்ப்பு இலக்கியம் பாமர வாசகர்களுக்கு எந்த அளவுக்கு போய் சேர்ந்திருக்குன்னு நீங்க கருதுறீங்க?
இது ரொம்ப சிக்கலான கேள்வி.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.
ஒரு இப்போ நீங்க ஒரு ஆங்கில சொல் சொல்றீங்க, உடனே அதுக்கான தமிழ் பதத்தையும் சொல்றீங்க. இந்த மொழிபெயர்ப்பு துறையில எத்தனை ஆண்டுகளா உங்களுடைய பயணம்? எப்படி மொழிபெயர்ப்பு துறைக்குள்ள வந்தீங்க?
ஒரு நாற்பது வருஷம் போல் இதில் இருக்கேன்.
ஏப்பா.
என்னென்னா சின்ன வயசுலேருந்து கொஞ்சம் இலக்கியம் சார்ந்த வாசிப்பு கல்கி பத்திரிகை மூலம்தான் தொடங்குச்சு.
ம்.
அதெல்லாம் பிரபல பத்திரிகைன்னு சொல்லுவாங்க. பட் அந்த வயசில் வந்து உங்களுக்கு அதில் டிகேசி பேர் இருக்கும், அகிலன் பேர் இருக்கும், நா பார்த்தசாரதி பேர், இதெல்லாம் சின்ன வயசுலேயே அதெல்லாம் படித்து படித்து உடனே டக்குன்னு ஜெயகாந்தன், அப்புறம் சிறு பத்திரிகைகள், சிறு பத்திரிகைகளால் வள வளர்ந்தவன் தான் நானெல்லாம்.
ம். ம்.
என்ன என்னோட நண்பர்கள் சில பேர் இருக்காங்க, அப்படி தான் வளர்ந்தோம் நாங்கள். அப்புறம் தான் இந்த இலக்கியத்துக்கு வந்தோம். இலக்கியம் வந்தால் அப்புறம் என்ன, உடனே எல்லாருமே கவிதையோ சிறுகதையோ எழுத முடியுமா? அப்படியும் ஒன்று ரெண்டு முயற்சிகள் பண்ணி பார்த்தேன்.
ஆ.
பட் அதெல்லாம் வந்து ஒன்றும் சரியாக வரலை. இன்றைக்கி லத்தீன் அமெரிக்க சிறுகதைகள், லத்தீன் அமெரிக்க இலக்கியமே குறைஞ்சது ஒரு ஐம்பது அறுபது புத்தகங்கள் தமிழில் இருக்கும், அந்த அளவுக்கு வந்திருக்கு.
ஆ.
அப்புறம் அப்படியே தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
இது வரைக்கும் எத்தனை புத்தகங்கள் மொழிபெயர்ப்பு?
ஒரு பதிமூணு புத்தகங்கள் வந்திருக்கு தம்பி.
பதிமூணு.
ம்
ஆங்கிலம் வழியா தான் மொழிபெயர்த்திருப்பீங்க.
ஆங்கிலம் வழி தான் எனக்கு ஆங்கிலம்.
ஆனா எந்தெந்த மொழிகளிலிருந்து ஆங்கிலத்துக்கு வந்து தமிழாக்கம் ஆனது?
ஆ ஆ இப்போ நார்வேஜியன், ஜெர்மன்,
ஆ.
எனக்கு இப்போ ஞாபகம் வர்றது இந்த ரெண்டு மொழிகள் தான் வருது. ஃப்ரெஞ்சிலிருந்து வந்து அப்புறம் ஆங்கிலம்.
பிரெஞ்சு.
ஆங்கிலத்தில் ஆங்கிலத்தினுடைய அனுகூலம் என்னென்னா, உலக இலக்கியம் எங்கே எப்போ வந்துட்டாலும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் அது ஆங்கிலத்துக்கு வந்துடுது.
ஆ.
அதை வழியாக நமக்கு தெரிஞ்ச ஒரே மொழி ஆங்கிலம், அதாவது தாய்மொழி தவிர அதன் வழியாக பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இன்னும் சொல்லப்போனால் அந்த ஒரிஜினல் மொழி எழுதப்பட்டது இருக்கா, அது ஃப்ரெஞ்சோ நார்வேஜியனோ ஜாப்பனீஸோ, அதிலிருந்து ஃப்ரெஞ்சு குறிப்பாக தமிழில் வர்றதுங்கிறது இதை விட மேலான பணி.
ம்.
ஏன்னா அங்கே வந்து இழப்பு வந்து கம்மியாக இருக்கும்ல.
ஓ! ஆமா.
இப்போ ஃப்ரெஞ்சில் ஸ்ரீராம் போன்றவர்கள், வே ஸ்ரீராம்லாம் ஃப்ரெஞ்சிலிருந்து தமிழ் பண்ணுவார், நேரடியாக தமிழ் பண்ணுவார்.
நேரடியா பிரெஞ்சுலருந்து தமிழ். ஆ.
அதெல்லாம் வந்து ஆங்கில வழியாக இருக்கிறத விடவும் கூடுதலான ஒரு இதோட இருக்குமில்ல, அந்த லாஸ் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும்ல.
ம். ஆமா. அங்கேயும் செய்கூலி சேதாரம்லாம் இருக்குங்கிறீங்க.
அதனால் வேற ஒரு மொழி தெரியலையேன்னு ரொம்ப வருத்தம் தான். இதுக்கு மேலெல்லாம் அதெல்லாம் சாத்தியம்.
ஆ. ஒரு நூலையோ, இல்ல ஒரு கருத்தையோ மொழிபெயர்க்கும்போது என்னென்ன சவால்கள் நீங்க சந்திக்கிறீங்க? அது ஒரு மொழிபெயர்ப்புடைய ப்ராசஸ் எப்படி இருக்கும் அத பத்தி சொல்லுங்க.
மொழிபெயர்ப்புங்கும்போது அது ஒரு வகையான உயர்ந்த லெவல் காம்ப்ரமைஸ்ன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
ஏன்னா ஒரிஜினலை வந்து அப்படியே கொண்டு வரவே முடியாது. வேற ஒரு மொழிக்கு மாற்றம் பண்ணும்போது அப்படியே அதனுடைய அழகு, ஈஸ்தட்டிக்ஸ் ஒரு பக்கம், லிங்குஸ்டிக் சேலஞ்சஸ் வரும், மொழி வார்த்தைகள் தொடர்பான வாக்கிய அமைப்பு தொடர்பான சேலஞ்சஸ்லாம் வரும்
ம். ஆமா. நாவல்கள் குறிப்பா நெறையவே நடக்கும்.
வரும். ஆனால் அதெல்லாம் வந்து ஒரு ஒரு நீங்கள் பயிற்சியினாலவும் பொறுமையாக அதை கையாளுறதன் மூலமாகத்தான் அதில் வெற்றி பெற முடியும்.
ம்.
வெற்றி பெறுறது நான் சொல்ல வர்றது கிட்டத்தட்ட வெற்றி அப்படி தான் சொல்ல முடியும்.
ஆ.
ஏன்னா முழு வெற்றி பர்ஃபெக்ஷன் அதெல்லாம் சாத்தியமே கிடையாது மொழிபெயர்ப்புங்கும்போது. டாகூர் ஒரு அருமையான கூற்று சொல்லுவார் மொழிபெயர்ப்பு தொடர்பாக. அதை நான் என்னோட முன்னுரைகளில் ஒன்று ரெண்டு இடத்துல சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு காதலி இருக்கான்னு வச்சுக்கோங்க, அந்த பொண்ணை வந்து ஒரு வக்கீல் மூலமாக காதலிச்சிங்கன்னா எவ்வளோ லாஸ்.
<laughs>
வக்கீல் மூலம்தான் அந்த பொண்ணுக்கிட்ட நீங்கள் பேச முடியும்னா அதுதான் மொழிபெயர்ப்புன்னு சொல்லுவார். அந்த மாதிரி மொழிபெயர்ப்புங்கிறது ஒரு சிக்கலான சவாலான ச இதுதான். பயிற்சியினால கொஞ்சம் வெற்றி பெறலாம், அவ்வளோதான்
அப்படி நீங்க மொழிபெயர்க்கிறதுக்கு கஷ்டமான ஏதாவது ஒரு நீங்க ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்ட, அ அதிகமான ட்ரையல்ஸ் எடுத்த ஏதாவது ஒரு கதை, இல்ல ஒரு படைப்பு இருக்குங்களா? என்ன எதுவா இருக்கும் அது?
இருக்குமே. அது குறிப்பாக சொல்ல முடியாது. இப்போ வந்து சோஃபிய நூலகம்னு ஒரு நாவல் பண்ணினேன்.
ம்.
அது வந்து வெஸ்டர்ன் ஃபிலாசபியை வந்து நாவல் வடிவத்தில் சொல்கிற ஒரு
ஆ.
நூல். அதில் வந்து நிறைய டெக்னிக்கலான, ஏன்னா ஃபிலாசபி தொடர்பான விஷயங்கள், அது ரொம்ப ஒரு சேலஞ்சிங்காக இருந்தது. அதுக்கு நிறைய வந்து உழைக்க வேண்டியிருந்தது. என்னென்னா சில வார்த்தைகள் ஏற்கனவே அவைலபிளாக சிலதெல்லாம் இருக்கும்.
ம்.
ஆனால் அதை வந்து நம்ம தமிழ் வாசகர்களால் உடனடியாக புரிஞ்சுக்குவாங்களா அப்படிங்கிறது கேள்வியாக இருக்கும்.
ஆ.
கொஞ்சம் வாசகர் சைட்லேருந்து உட்காந்து நான் படித்து பார்க்கும்போது தெரிய வரும்.
சில கலைச்சொற்கள்லாம்.
கலைச்சொற்கள்லாம் பிரச்சனையாக இருக்கும்.
ஆமா.
அப்படி ஆனாலும் ஐயோ விட்டுறலான்னு கூட சொ தோணும் சமயத்தில்.
<laughs>
ஆனால் அப்படிலாம் இல்லாமல் அது அந்த ஸ்டில் ஐ ரைஸ் மாதிரி தான்
ஆ. இருந்தாலும் நான்
இருந்தாலும் எழுத தான் எழுத எழ வேண்டி இருக்குல்ல, அப்படிதான்.
ஆமா.
இப்போ வந்து சல்மான் ருஷ்டியோட விக்டரி சிட்டின்னு ஒரு நாவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓ!
அது சல்மான் ருஷ்டியோட ஆங்கிலம் எப்படின்னு உங்களுக்கு தெரியும்.
ஆ.
அது வந்து கவிதையாக இருக்கும், தத்துவமாக இருக்கும், கேலி கிண்டல், பயங்கரமான ஒரு தமிழ் ஒன்று வச்சிருப்பார். அதோட இப்போ அவரோட சேர்ந்து போராடிக்கிட்டு இருக்கேன்.
<laughs>
ஆனால் அது ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்கும் அந்த போராட்டம்.
இப்போ தமிழ் வாசக பரப்பு, வாசிப்பு பரப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? குறிப்பா மொழிபெயர்ப்பு இலக்கியங்களுக்கு எந்த மாதிரியான வரவேற்பு கிடைக்குது?
மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
ஆ.
இல்லைன்னா இந்த இவங்க பப்ளிஷர்ஸ் இவ்வளோ நூல்களை வெளியிட மாட்டாங்கல்ல. ஏன்னா அவங்களுக்கு அது வந்து அது அவங்களுக்கு அவங்கள அவங்களுக்கு வந்து ஆர்வம் இருக்கிறது அன்றி அதில் பணம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கல்ல.
ம்.
பட் இவ்வளோ நூல்கள் வருதுங்கும்போது அதுக்கு வரவேற்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. நிறையா வாசிக்கிறாங்க. எங்கிட்டலாம் அப்பப்போ சிலர் ஃபோன் பண்ணி பேசுவாங்க. அது ரொம்ப உற்சாகமாக இருக்கும். ஏன்னா நமக்கெல்லாம் வாசகர்கள் யாருன்னே தெரியாது.
ம்.
இதெல்லாம் நாமெல்லாம் நான்லாம் ரொம்ப சாதாரண ஆள், இதெல்லாம் பெரிய ரைட்டர்ஸே சொல்லியிருக்காங்க, என்னோட வாசகர்கள் யாருன்னே தெரியலையேம்பாங்க ரொம்ப பெரிய எழுத்தாளர்கள்லாம் கூட.
<laughs>
அதனால் இப்பெல்லாம் வாசிக்கிறாங்கன்னு தெரியுது. அதுவும் அன்றி இன்னொரு கூடுதலான விஷயம் இது தொடர்பாக என்னென்னா, மொழிபெயர்ப்பாளர்களுடைய எண்ணிக்கையும் அதிக அதிகரிச்சிருக்கு.
ஆ.
எப்பவுமே நிறைய புத்தகங்கள் மொழிபெயர்க்க தேவைப்படும் போது அவ்வளோ பேரும் வர வேண்டி இருக்குமில்ல. குறிப்பாக பெண்கள்லாம் இப்போ ரொம்ப நல்லா பண்ணுறவங்கெல்லாம் வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப உற்சாகமூட்டக்கூடிய ஒரு சூழல் மொழிபெயர்ப்பு பொறுத்த மட்டும் இப்போ இருக்கு, நல்லா தெரியுது.
ஆமா. மொழிபெயர்ப்பாளர்கள் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு தான். இந்த நிலையில வந்து மொழிபெயர்ப்பாளருக்கு ஒரு இலக்கணம் இப்படிதான் இரு இப்படிதான் இத செ- செய்யணும் அப்படின்னு ஒரு இதா நீங்க என்ன கருதுறீங்க?
என்னென்னா, அதாவது மொழிபெயர்ப்பு வந்து நான் சொன்ன ஒரு ஹையர் லெவல் காம்ப்ரமைஸ் அப்ராக்சிமேஷன்னு நம்ம சொன்னோம். ஆனாலுமே கூட ஒரு பொறுப்பு இருக்குது அந்த மொழிபெயர்ப்பாளருக்கு.
ம்.
ஏன்னா ஒரு இதை வந்து நம்ம தமிழ் மட்டுமே தெரிஞ்ச வாசகன் தான் இதை படிக்க போகிறான். ஆங்கிலம் நல்லா தெரிஞ்ச வாசகர் ஆங்கிலத்திலேயே கூட படிச்சுக்குவார்.
ஆமா.
அப்படி ஆங்கிலம் தெரிஞ்சவருமே கூட தமிழில் வாசிக்கும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதலான ஒரு புரிந்துகொள் நடக்குமே அப்படின்னு வாசிக்கிறவங்களும் உண்டு.
ம்.
ஆனால் குறிப்பாக வந்து தமிழ் மட்டுமே தெரிஞ்சவங்கள தான் நம்ம வந்து மனசில் வச்சுக்கிட்டு தான் செய்ய வேண்டியிருக்கு.
ஆ.
அவர்களை அவர்களுக்கு நம்ம ஒரு பொறுப்பு இருக்குது. நமக்கு அவங்க மேலே அவங்கக்கிட்ட ஒரு அப்ளிகேஷன், நம்ம இப்படி பண்ணணும் அப்படின்னு அவங்க மேலே ஒரு கமிட்மெண்ட்டோட அந்த காரியத்தை செய்யணும்.
ம்.
அப்புறம் பயிற்சி தான் ரொம்ப முக்கியமானது. எனக்கு தோன்றது வந்து பயிற்சி தான். நீங்கள் நாளாக ஆக தான் தெரிய வரும், இது இப்படி பண்ணினால்தான் இது போய் சேரும், அப்போ தான் வாசிக்கிறவங்களுக்கு இதில் உள்ள நுழைய முடியும் அப்படின்றது.
ம்.
இது வந்து பொதுவான விஷயங்கள். டெக்னிக்கலாக பார்த்தாக்க வந்து ஒரு நிறைய உழைக்கணும். அந்த ஆங்கில நம்ம ஆங்கிலத்தை பற்றி மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும்.
ம்.
ஆங்கில வாக்கிய அமைப்புக்கும் தமிழ் வாக்கிய அமைப்புக்கும் நேர்மாறாக இருக்கும் வாசித்து பார்த்தீங்கன்னா.
ஆமா.
அதில் வந்து அதெல்லாம் அந்த முதல் சேலஞ்சே அதுதான். அதை தமிழ் வாக்கிய அமைப்புக்கு தமிழ் வாக்கிய அமைதின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த அமைதிக்கு கொண்டு வர்றதுக்கு நிறைய வாசிக்கணும். தமிழ்லையும் வாசிக்கணும், இங்கிலீஷ்லேயும் வாசிக்கணும்.
ஆ.
அந்த வாசிப்பு பயிற்சி இருக்கும் பொழுது நமக்கு உள்ளுக்குள்ளார இருந்து கைட் பண்ணும். அது அந்த மொழி வந்து நம்மளை வழி நடத்தும்.
ம்.
இப்படி போகலாம், இந்த இடத்த இப்படி சொல்லலாம் அப்படின்னு வழி நடத்தும்.
உரைநடை அப்படி அதுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு இது இருக்கலாம். கவிதைன்னு வரும்போது வந்து நம்ம மொழியில அத சரியா ம- மொழிபெயர்த்துட்டோமா அப்படிங்கிறதுக்கான ஒரு செக் எப்படி நீங்க இது பண்ணுவீங்க? எப்படி கவிதைகளுக்கு மொழிபெயர்ப்பு எப்படி செல்லுபடி ஆகுது?
கவிதை மொழிபெயர்ப்பு வந்து உரைநடையை விட நிச்சயம் கஷ்டம், ரொம்ப சிரமம் தரும்.
ஆ.
குறிப்பாக நீங்கள் கவிதையில் படிக்கும்போது, ஒரிஜினல் படிக்கும்போது கொஞ்சம் எதுகை மோனைகை அதெல்லாம் வந்து இருக்கும், அந்த மொழியோடது வரும்.
அந்த மொழியோடது இருக்கும்.
அது இல்லாமலும் கவிதை உண்டு. ஏன்னா கவிதை நவீன கவிதையே உரைநடைன்னு ஆயிடுச்சு.
ஆமா.
அது வந்து பழைய மாதிரி எல்லாம் எழுத முடியாது.
ஆமா.
ஆனாலும் கூட அந்த மொழியில் அதுக்கு ஒரு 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 மியூசிக் இருக்கும்.
ஆ, நிச்சயமா.
அந்த சந்தம் மியூசிக் அது மாதிரி இருக்கும். வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதை தமிழில் கொண்டு வர்றது பெரிய பெரிய சவால். அது அது சாத்தியமான வரைக்கும் கொண்டு வரலாம். அப்புறம் இந்த துவனின்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த ஒரிஜினல் ஆத்தர்னுடைய துவனி இருக்குல்ல, அது மாற்றிடக்கூடாது.
ம்.
அந்த துவனி ரொம்ப முக்கியம். அதை வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம மொழியில் சாத்தியமான அளவுக்கு கொண்டு வர்றோம். எதுகை மோனை சிக்கல் தான். மோனையாவது ட்ரை பண்ணலாம், ஆனால் எதுகை வந்து ரொம்ப ரொம்ப சிரமம்.
ஆமா.
அப்படி யாராவது சில பேர் பண்ணுறாங்க இப்பெல்லாம், நான் பார்த்துருக்கேன். ஆனால் எனக்கு அதில் ஒப்புதல் கிடையாது. அதை வந்து நீங்கள் ஒதுகி எதுகையை கொண்டு வரணுன்னாவே கொஞ்சம் பலவந்தமாக கொண்டு வர்ற மாதிரி ஆகிடும், வலிந்து சொல்கிற மாதிரி ஆகிடும்.
வலிந்து சொல்ற மாரி இருக்கும்.
அதனால் அதை நான் செய்கிறது செய்ய மாட்டேன். மோனைக்கு முயற்சி பண்ணுறது தான். ஏன்னா வாசிக்கிற போது ஒரு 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 இசைத்தன்மை அதில் வரணுமில்ல, அதுக்காக பண்ணுறது தான்.
ஆ. ஆமா. தமிழ்ல மொழிபெயர்ப்புக்கான தேவை என்ன அப்படின்னு நீங்க நினைக்கிறது?
இது இது தமிழ் மட்டுமே அல்லவே, எல்லா மொழிகள்லையுமே மொழிபெயர்ப்புக்கான தேவை ரொம்ப அடிப்படையான விஷயமே. ஏன்னா ஒரு மனுஷன் உலகத்தில் உள்ள மொழிகளில் எல்லாத்தையுமா கற்றுக்க முடியும்?
ம்ஹ்ம்.
இல்லை, குறைஞ்சது ஒரு மூணு நாலு கற்றுக்கிறதுங்கிறதே ரொம்ப அபூர்வம் தான், ரொம்ப இதுதான். அப்போ மொழிபெயர்ப்பு நமக்கு தெரிஞ்ச மொழியில் ஒன்றா தாய்மொழி, இல்லைன்னா நம்ம படித்த மொழி.
ம்.
நம்ம பிரிட்டிஷ் காலனியாக இருந்ததுனால இங்கிலீஷ் தெரிய வந்திருக்கு, இல்லைன்னா தமிழோட நிறுத்தி இருந்திருப்போம். அதனால் நம்மளோட மொழியில் ஒன்று வந்தால் உலக இலக்கியம் வாசிக்கிறதுக்கு அது தோதா தானே இருக்கும். இல்லைன்னா நம்ம ஷேக்ஸ்பியரையோ டால்ஸ்டாயோ, ஷேக்ஸ்பியரோ இங்கிலீஷ் தெரிஞ்சால் படிக்கலாம், தமிழ் மட்டுமே தெரிஞ்ச ஷேக்ஸ்பியர் படிக்கிறதுக்கு மொழிபெயர்ப்பு எழுதலாம். இப்போ டாஸ்டாவிஸ்கியும் டால்ஸ்டாயும் நம்மளால் படிக்கவே முடியாது இங்கிலீஷில் அது வந்திருக்கலன்னா. அதனால் மொழிபெயர்ப்பு தேவைங்கிறது மனுஷன் இருக்கிற வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கும், கண்டிப்பாக மனித இனத்துக்கே இருக்கிற வரைக்கும் இருக்கும்.
வேற்று மொழிகளிலிருந்து தமிழ் மொழியில மொழிபெயர்க்கப்படுது நிறைய புத்தகங்கள். அந்த அளவுக்கு தமிழ் மொழியிலிருந்து வேற்று மொழிகளுக்கு மொழிபெயர்க்கப்படுதுன்னு நீங்க பார்க்குறீங்களா?
ம்.
இந்த இது எப்படி?
குறிப்பாக நம்ம தமிழ்லேருந்து மலையாளத்துக்கு போச்சு, கொஞ்சம் கன்னடம், கொஞ்சம் தெலுங்கு, நிறைய மலையாளத்துக்கு போச்சு, போய்கிட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். இப்போ இப்போ கொஞ்சம் கன்னடத்துக்கு மொழிபெயர்க்கிறாங்க. அப்புறம் குறிப்பாக இப்போல்லாம் வந்து இங்கிலீஷில் போகுது.
ம்.
நம்ம தமிழ் அசோகமித்திரன், சுந்தர ராமசாமி, அம்பை, இப்படி பெருமாள் முருகன், இவெல்லாம் அவங்க இங்கிலீஷில் போகிறாங்க. அதுக்கான மார்க்கெட்டும் அங்கே இருக்குது போல் இருக்குது.
ஆ.
பெரிய அளவில் இல்லைன்னாலும் சில நூறு பிரதிகள் விற்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இதை இதை செய்ய மாட்டாங்க. அதனால் அந்த இது இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதே போல் அங்கேருந்து வேறு இந்திய மொழிகள்லேருந்து தமிழுக்கு வர்றது, குறிப்பாக நம்ம முன்னெல்லாம் நம்ம ஐம்பதுகள் அறுபதுகளெல்லாம் வங்க மொழியிலிருந்தும் மராத்தியிலிருந்தும் எவ்வளவோ வந்திருக்கு.
ம்.
மராத்தியில் காசு இது காண்டேக்கர் எழுதுனதை காஸ்ரீ ஸ்ரீன்னு ஒருத்தர் மொழிபெயர்ப்பார். என்ன எப்படி நடக்குமான்னா, அவர் எழுத எழுதவே இவர் மொழிபெயர்ப்பார்னு சொல்லுவாங்க.
ஆ.
இன்னும் சில சமயம் தமிழில் முதல்ல வருமா, அப்புறம் மராத்தியில் வருமா. அந்த அளவுக்கு மராத்தி இலக்கியம் தமிழில், குறிப்பாக காண்டேக்கரோட நாவல்கள், அப்புறம் வங்க இலக்கியம் தாராசங்கர் பானர்ஜி, விபூதி பூஷன் பட்டாச்சாரியா, அந்த மாதிரி நிறையா நமக்கு தமிழுக்கும் வங்க மொழிக்கும் ரொம்ப நெருக்கம்.
ஆ. ஆஹ. ஏதாவது ஒரு ஒரு ஃபிக்ஷனோ இல்ல நான் ஃபிக்ஷனோ நீங்க மொழிபெயர்க்கும்போது, இந்த சிந்தனை இந்த இது தமிழ்ல வந்திருக்கணும் அப்படின்னு என்னைக்காவது உணர்ந்திருக்கீங்களா?
அதாவது கிட்டத்தட்ட அப்படி இருக்கிறதுனால தானே அதை நம்ம மொழிபெயர்க்கவே ஆரம்பிக்கிறோம்.
ஆ.
அது இது வந்து தமிழில் வந்தால் நல்லாயிருக்கும். அதாவது இந்த சிந்தனை ஒரு பக்கம், இந்த எழுத்து முறை அடுத்து.
ம்.
எழுத்து முறை யாருக்கு உதவும்னாக்கா எழுத்தாளர்களுக்கு உதவும்.
ஆ. ஆமா.
அந்த எழுத்து முறை இப்படிலாம் கூட எழுதலாமா அப்படின்னு நம்ம நம்ம லத்தீன் அமெரிக்க சிறுகதைகள்லாம் நம்ம போட்ட பிறகு தமிழில் நிறைய எழுத்து முறையே மாறுச்சு.
ஆ.
அதை வந்து எழுத்தாளர்கள் வந்து சிலர் அவங்கள அறியாமலே அதுக்கு அந்த பாதிப்புக்கு உள்ளாயிட்டு இருக்கலாம். சில பேர் அதை வந்து ரொம்ப வெளிப்படையாக டெலிபரேட்டாக கூட அந்த எழுத்து முறையை ஒரு பெரிய சுதந்திரம் கிடைச்ச மாதிரி இருக்கும், ஒரு பெரிய ஓப்பன் ஸ்பேஸ் கிடைச்ச மாதிரி இருக்கும்.
ம்.
ஏன்னா நம்ம வந்து நம்ம வந்து யதார்த்தவாதத்துக்கு பழக்கப்பட்ட மனம் தமிழ் மனம், அதிலிருந்து கொஞ்சம் நவீனத்துக்கு வந்தோம்.
ம்.
நவீனத்தையும் உடைச்சி பின்னவீனத்துவம் அப்படிலாம் வரும்பொழுது மேஜிக் ரியலிசம்லாம் அதுக்கான தொடர்புடைய எழுத்து முறை தானே.
ஆமா.
அது மாதிரி நிறைய மாறி இருக்கு, தமிழ் இலக்கியமே மாறி இருக்கு.
ஒரு பக்கம் அ தொடர்ச்சியா தமிழில் எழுதப்பட்ட, தமிழ் சிந்தனை தமிழில் எழுதப்பட்ட நூல்கள வாசிக்கிற ஒரு ஒரு செட். இன்னொரு பக்கம் மொழிபெயர்க்கப்பட்ட நூல்களை வாசிக்கிற ஒரு செட். இந்த ரெண்டுத்துடைய எழுத்த கம்பேர் பண்ணி பார்த்தா ரெண்டும் வித்தியாசப்படுது. அந்த வித்தியாசம் தமிழுக்கு சரிதானா? எழுத்து நடையில சொல்றேன்.
இது ஒரு நல்ல கேள்விதான். பட் இது வந்து நம்ம வந்து இதை சரி தப்புன்னெலாம் இப்போ சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல. அது அந்த பாதிப்பு இன்ஃப்ளூயன்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பாதிப்பு இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
அது இருக்கும். ஆ.
அது அது வந்து சிலர் வந்து அதை அதை அப்படியே தங்களை சரண்டர் பண்ணி எழுதுகிறவங்க இருப்பாங்க.
ம்.
அதை அதை ஒரு உத்வேகமாக தூண்டுதலாக எடுத்துக்கிட்டு தன் பாணியில் எழுத முயற்சி பண்ணுறவங்க இருப்பாங்க. எழுத்து முறையும் மாறி இருக்கு நிறையா. இதுக்கெல்லாம் மொழிபெயர்ப்பு நிச்சயமாக ஒரு காரணம்தான், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு இப்போ இன்றைக்கி மொழிபெயர்ப்பு இலக்கியம் அவைலபிளாக இருக்குது தமிழில். அதனால்
இந்த மொழிபெயர்ப்பு இலக்கியம் பாமர வாசகர்களுக்கு எந்த அளவுக்கு போய் சேர்ந்திருக்குன்னு நீங்க கருதுறீங்க?
இது ரொம்ப சிக்கலான கேள்வி. ஏன்னா மொழிபெயர்ப்பு இலக்கியம் படிக்கிறதுக்கு அந்த வாசகர்கள் அவங்க தயாராக இருக்காங்களா, அதற்கு தங்களை தகுதிப்படுத்திக்கிறாங்களாங்கிற கேள்வியெல்லாம் இதில் உள்ள அடங்கியிருக்கு.
ஆ.
அது கொஞ்சம் சிரமம்தான். ஏன்னா அவங்கள வந்து நம்ம துன்புறுத்தக்கூடாது, முதல் விஷயம்.
ம்.
அவங்களுக்கு இயல்பாக ஏதாவது வாசிக்க முடிஞ்சால் வாசிக்கட்டும், மற்றபடி இதை நீ வாசிச்சாகணும்லாம் அவங்கள போய் நம்ம கம்பல் பண்ண முடியாது. அது அதே போல் அவங்களுக்கு அவங்களுக்கு இணக்கமாகவும் நம்ம பண்ண முடியாது. ஏன்னா இலக்கியம் எப்படி இருக்கோ அப்படித்தானே கொண்டு வர முடியும்.
ம். ஆமா. இது இந்த சிக்கல் இருக்கும்.
இப்போ சிக்க இந்த சிக்கல் ஒரு சிரமம்தான். இப்போ அது மாதிரி அவங்களால இப்போ வங்க இலக்கியம், வங்க நாவல்கள்லாம் தமிழில் வாசிக்கிறாங்கன்னா அது ஐம்பது அறுபது வருஷமாக இன்றைக்கி வாசித்தாலும் அருமையாக இருக்கும். அதை நீங்கள் வாசிக்கிறதுக்கு எல்லாம் பெரிய பெரிய நூலாக இருக்கும், இருந்தாலும் வந்து தொடர்ந்து வாசிக்கிறதுக்கான இது இருக்கும்.
ம்.
அப்படி இருக்கும் பழைய தமிழ் வார்த்தைகள் அப்படிலாம் இருக்கும், மணிப்பிரவாளமாக இருக்கும்.
கொஞ்சம் மணிப்பிரவாள நடையில இருக்கு.
இப்போ யாராவது அதெல்லாம் கூட பண்ணுறதுக்கு யாருக்கும் வாய்ப்பு நேரம் இருந்தாக்க பண்ணுனா கொஞ்சம் நல்லா சுவாரஸ்யமாக இருக்கலாம்.
உங்களுடைய அருமையான நேரத்துல எங்களுக்கு இப்படி ஒரு நேர்காணலை வழங்கியதுக்கு நன்றி சார்.
ரொம்ப மகிழ்ச்சி.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.